வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் கிறிஸ்டியில் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி நீங்களும் அவளோடு எதிர்பார்த்து கொண்டிருப்பீங்க. வேற ஒன்றும் இல்லைங்க, அங்குத்தி அருவியை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம் வாங்க. அங்குத்தி அருவி அப்படின்னு சொன்னால் எங்கே இருக்குது, அதனுடைய சுவாரஸ்யமான கிறிஸ்டி என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தான் சிங்காரப்பேட்டை அப்படின்ற இடத்துல தான் வந்து இந்த அருவி வந்து இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. இயற்கை எழில் நிறைந்த அங்குத்தி அருவி வந்து தமிழ்நாட்டின் ஜவ்வாது மலை தொடரில் வந்து அமைந்துள்ள ஒரு அற்புதமான அருவியாகவும் இருக்கிறது. இங்க வந்து ஐந்து நிலைகளை வந்து தண்ணீர் கொட்டுவதால் தான் ஒவ்வொரு நிலைகளும் வந்து பாண்டவர்களின் பெயர்களான தர்மன், அர்ஜுனன், பீமன், நகுலன், அதாவது சகாதேவன் என பெயரிட்டு அழைக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. பீமன் அருவியில தான் பீமன் முட்டி போட்டு வந்து தண்ணீர் குடித்ததாக வந்து சொல்லப்படுகிறது. இந்த அருவியை கண்டாலே வந்து காகங்கள் அலறுகிறதாம். இதற்கு காரணம் வந்து பஞ்ச பாண்டவர்கள் அந்த ஒருவர் விட்ட சாபமே அப்படின்னு சொல்கிறார்களாம். ஒரு நாள் வந்து பாண்டவர்களும் ஐவரும் வந்து தூங்கி கொண்டிருந்தார்களாம். அப்போது வந்து அவர்களை கொல்ல பெரிய ஒரு பாம்பொண்டு வந்ததாம். தூக்கத்துல வந்து ஐவரும் பாம்பின் மீது வந்து புரண்டதாகவும் அதனால் தான் பாம்பின் வடிவம் பாறையில வந்து பதிந்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. ஒரு முறை வந்து பீமன் வந்து தவத்துல வந்து இருந்த போதும் அவரது வந்து பூணுலை காகம் வந்து ஒன்று தீண்ட முயன்றுள்ளதாம். தவம் கலைந்த பீமன் வந்து காக்கைக்கு சாபம் கொடுத்தாராம். அந்த சாபத்தின் காரணத்தினால் தானாம் இந்த அங்குத்தி அருவி மீது காகம் பறக்கவும் அருவி நீரை குடிக்கவும் வந்து அஞ்சுகிறதுன்னு சொல்லப்படுகிறது. பனிரெண்டு ஆண்டு வனவாசம் மேற்கொண்ட பாண்டவர்கள் இந்த அங்குத்தி அருவி பகுதியிலும் சில நாட்கள் தங்கியிருந்ததாக சொல்லப்படுகிறது. பாண்டவர்கள் வாசம் செய்த இடம் எப்போதும் வந்து நீர்நிலை நிறைந்த பகுதியாக இருக்கும். அதனால் தான் இந்த அருவியிலும் வந்து தண்ணீர் எப்போதும் வந்து வற்றுவதே இல்லைன்னு சொல்லப்படுகிறது. அங்குத்தி அருவியில வந்து நீர்பிடிப்பு பகுதி ஜவ்வாது மலையில இருந்து தொடங்குகிறதா. ஜவ்வாது மலை என்று சொன்னாலே மூலிகை செடிகளும் மரங்களும் பெயர் பெற்றது தானே. இந்த நீர் மூலிகை செடிகளோடு வந்து உரசி அருவியாக கொட்டும் போதும் நோய் தீர்க்கும் தீர்த்தமாகவும் வந்து காணப்படுகிறதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு அருவிக்கு நாங்கள் எப்படி செல்றது அப்படின்னு சொல்லி யோசிச்சிங்கன்னு சொன்னா சிங்காரப்பேட்டை திருப்பத்தூர் சாலையில இருந்து சிங்காரப்பேட்டையில இருந்து பார்த்தீங்கன்னா ஏழு கிலோமீட்டர் தொலைவில் தான் கோவிந்தாபுரம் எனும் கிராமம் இருக்கிறதாம். அங்கிருந்து நீங்க ஐந்து கிலோமீட்டர் பயணித்தீங்கன்னு சொன்னாலே ஜவ்வாது மலையை வந்து அடையலாம்னு சொல்லப்படுகிறது. இங்கதான் அந்த அருவி இருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. எல்லாமே நம்ப முடியாத ஒரு ஆச்சரியமாக இருந்தா கூட இந்த அருவியில எப்போதும் வந்து காணப்படக்கூடிய சில காட்சிகள் நம்மளை வந்து நம்ப வைக்கிற காட்சியாகத்தான் தோன்றுகிறதுன்னே சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டியில பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அங்குத்தி அருவியினுடைய கிறிஸ்டியை பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.